ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம ரொம்பவே ஈஸியாக வெள்ளை முடியை நிரந்தரமாக கருப்பாக்க ரெண்டு ரெமெடி பார்க்கலாங்க. இதில் ஏதாவது ஒன்று போதும். நீங்கள் எது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ, எந்த பொருள் உங்ககிட்ட ஈஸியாக கிடைக்குதோ நீங்கள் அதையே பயன்படுத்தலாம். ஆனால் சொல்லப்போனால் எல்லா பொருட்களுமே நம்ம வீட்டில் ரொம்ப ஈஸியாக கிடைக்கிற பொருட்கள் தான், நாம் சமையலுக்கு பயன்படுத்துகிற பொருட்கள் தான். முதல்ல அடுப்பு மேலே ஒரு இரும்பு தவாவோ இரும்பு கடாயோ வச்சுக்கலாம். அதுக்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டு நல்லா வறுத்துக்கணும். பொதுவாகவே வெந்தயம் வந்து சேர்த்து நம்ம எந்த ரெமெடி செஞ்சாலும் கோல்டு பிடிக்க சான்சஸ் இருக்குது. ஆனால் நம்ம இந்த மாதிரி வறுத்துட்டு வெந்தயத்தை செய்யும்போது கண்டிப்பாக ஒரு பர்சன்ட் கூட நம்ம கோல்டு பிடிக்க சான்ஸே இல்லைங்க. கண்டிப்பாக நீங்கள் தைரியமாக இதை பயன்படுத்தலாம். இப்போ இதை நல்லா வறுத்துக்கணும். எந்த அளவுக்குன்னா இது கலர்ஃபுல்லாக சேஞ்ச் ஆகி ஃபுல்லாக பிளாக் கலர் ஆகிற வரைக்கும் நம்ம வறுக்கணும். இரும்பு கடாய் வச்சுருந்திங்கன்னா அதில் கூட நீங்கள் வறுத்துக்கலாம். இதை வறுக்க வறுக்க அந்த கலர்ஃபுல்லாக சேஞ்ச் ஆகும்போது ஒரு வாசனை வரும் பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக பிளாக்கான அப்புறமா இதை நம்ம ரெமெடியாக யூஸ் பண்ணலாம். நல்லா மா இந்த மாதிரி கலந்து விட்டு ஒரு தட்டு போட்டு இந்த மாதிரி மூடி வச்சு நம்ம கவர் பண்ணி வறுத்தோம்னா அது படபடன்னு எல்லா பக்கமும் வெடித்து போகாது. அதுக்கப்புறம் நம்ம நல்லா வறுத்துட்டு இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக சேஞ்ச் ஆகி புகை வர அளவுக்கு வந்தது அப்புறமா இது ஃபுல்லாக கருப்பாயிடுச்சு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இதை வெளியே எடுத்துக்கலாம். கருப்பான அப்புறமா இது நல்லா வந்து நம்ம ஆற வச்சுக்கணும். ஃபுல் அண்ட் ஃபுல் கோல்டு ஆன ஆகட்டும் அப்புறமா இதை நம்ம யூஸ் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக சில்லுன்னு ஆன அப்புறமா இது எல்லாத்தையும் அப்படியே எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்த அப்புறமா இதை வந்து நம்ம நல்லா வ அரைச்சி எடுத்துக்கணும். ஃபுல்லாக பவுடராக அரைச்சிக்கணும். பாருங்கள், இது நல்லா வறுபட்டுருச்சு, அதோட சில்லுன்னு இருக்குது. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நல்லா இந்த மாதிரி ஃபைனாக அரைச்சிக்கணும். அரைச்ச இந்த பவுடரை நம்ம இந்த ரெமெடிக்கு யூஸ் பண்ணலாங்க. ஃபஸ்ட்டு இதை ஒரு டைட்டான டப்பாவில் போட்டு மூடி வச்சுக்கோங்க. எப்போல்லாம் உங்களுக்கு வேணுமோ அப்போல்லாம் நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். ஒன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஒரு அடிக்கடி வந்து யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்லா வந்து முடி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக் ஆகிடுச்சு, இதுக்கு மேலே யூஸ் பண்ண வேண்டியதில்லைன்னும் போது கண்டிப்பாக நீங்கள் எப்பயாச்சும் ஒரு தடவை, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையோ இல்லை ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையோ அந்த மாதிரி பயன்படுத்துனீங்கன்னா கூட போதும். அந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப நல்லா வேலை செய்யுங்க. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் பயன்படுத்துங்க அடிக்கடி, அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இதை இது பண்ணிக்கலாம். இப்போ இதில் கடுகெண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடுகெண்ணெய் வந்து ஏற்கனவே நான் நிறைய வீடியோஸில் சஜஸ்ட் பண்ணியிருப்பேன். மோஸ்ட்லி வந்து நீங்கள் ஆன்லைனில் வாங்கலாம், இல்லை சின்ன சின்ன கடைகளெல்லாம் இப்போ கூட ரொம்ப ஈஸியாக கிடைக்குது. ஒரு லிட்டர் வந்து ஒன் ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரட்குள்ளே இருக்கும். நீங்கள் சின்ன பாட்டில் நூறு கிராம் வாங்கினீங்கன்னா இருபத்தஞ்சி ரூபா அந்த மாதிரி கிடைக்குது. நீங்கள் ஆஃபரில் ஆன்லைனில் பார்த்து வாங்கினாலும் ஓகே, இல்லை சின்ன சின்ன கடைகள்லையும் கிடைச்சாலும் வாங்கி யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக வேலை செய்யும் இந்த ரெமெடி. இப்போ இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். ஃபைனான பேஸ்ட்டாக நமக்கு அந்த வெந்தயம் வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நல்லா அரைச்சிக்கணும், நைஸாக இருக்கணும். இந்த மாதிரி நைஸாக வந்து அரைச்சிட்டு நம்ம அதுக்கப்புறமா இதை செய்யணும். இது வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு நம்ம வந்து க கடைப்பிடிக்க வேண்டியிருக்குங்க. இப்போ நம்ம ஒரு பொருள் செய்கிறோன்னா அது வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு பொ ஒரு விஷயம் வந்து இது கண்டிப்பாக செஞ்சிடணும், அப்போ தான் அது வந்து வேலை செய்யும். அந்த மாதிரி க பட்சத்தில் வந்து இதை வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் நைஸாக வந்து அரைச்சிக்கணும். அப்படியே வந்து கையில் பிடிச்சா ஃபுல்லாக பவுடர் மாதிரி நமக்கு எப்படி இப்போ கோதுமை மாவு அந்த மாதிரியெல்லாம் வந்து சாஃப்ட்னஸ் இருக்கோ தெரியுமோ அந்த அளவுக்கு நம்ம நைஸாக அரைச்சிக்கணும். அப்போ தான் இது நல்லா வேலை செய்யும். இப்போ கடுகெண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண அப்புறமா நீங்கள் நைட்டில் தலை ஃபுல்லாக இதை அப்ளை பண்ணிவிட்டு முடி வெள்ளையாக இருக்கிற எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக காய விட்டுடுங்க. அதுக்கப்புறம் தூங்கிடுங்க. அடுத்த நாள் காலையில் நீங்கள் ரெகுலராக வீட்டில் என்ன ஷாம்பு யூஸ் பண்ணீங்களோ அதையே யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இதை நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். உங்களுக்கு எப்போல்லாம் வேணுமோ அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ண அப்புறமா இப்போ இன்றைக்கி நைட் நீங்கள் வந்து இதை அப்ளை பண்ணியிருக்கீங்க, நாளைக்கு காலையில் குளிச்சிட்டிங்கன்னா அந்த நாள் வந்து ஹேர் வந்து ஆயில் போடாதீங்க ஒரு ரெண்டு நாளைக்கு, அதுக்கப்புறமா போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஹேர் வாஷ் பண்ணுற அன்றைக்கி, அதுக்கு முன்னாடி நாள், இந்த ரெண்டு நாள் விட்டுட்டு அதுக்கு அடுத்த நாள் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த ரெமடிக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு கடுகு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை கடுகு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம், இது எல்லாத்தையும் எடுத்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வாழை மரத்தில் காஞ்சிருந்த இலை, அந்த இலையிலிருந்து ஒரு நாலஞ்சு இலையை பிச்சு கொண்டு வந்துடணும். அது நல்லா காஞ்சிருக்கணும். இதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போடுங்க. அப்படியே போட்டிங்கன்னா அரைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ இதை இந்த மாதிரி நம்ம அரைச்சோம்னா இது இப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம உடனே வந்து நமக்கு அரைக்க அரைக்க இது இப்படி தான் இருக்கும். நம்ம இதை வறுத்துட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது தடவை அரைச்சிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இது இப்போ நீங்கள் மறுபடியும் மறுபடியும் அரைச்சிட்டே இருந்தீங்கன்னா ரொம்ப டைம் எடுக்கும். நம்ம வறுத்துட்டு அப்புறமா இதை அரைச்சோம்னா நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பவுடர் போல் அந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அதனால் இப்போ நம்ம இதை ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். ஏன்னா இதை நம்ம எப்படியும் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே வறுத்து தான் யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம கடுகு போட்டுட்டு வறுத்தோம்னாலும் இந்த இலையை போட்டு வறுத்தோம்னாலும் என்ன ஆகும்னா கடுகு ஃபுல்லாக படபடன்னு வெடித்து மொத்தமாக வந்து தெறிக்க ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் இந்த இலையுமே கூட நம்ம கட் பண்ணி போடும்போது ஒரு சில இடத்துல வறுப்படாது இல்லைங்களா? அதனால தான் வந்து மோஸ்ட்லி வந்து நம்ம ஃபஸ்ட்டு இதை அரைச்சிக்கிட்டோம். அதுக்கு அப்புறமா வந்து நம்ம இதை வறுக்கிறோம். ஃபஸ்ட்டு அரைக்கும் போது என்ன ஆகும், அது சரியாக தூள் வந்து அரைச்சிருக்காது, ஜஸ்ட் வந்து தொக்கு தொக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் மறுபடியும் நம்ம அரைச்சிக்க வேண்டிய இது வந்து ஒரு ரெண்டு தடவை கொஞ்சம் வேலை இருக்கும். மற்றபடி ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம செஞ்சிடலாம். மற்ற வேலை ரொம்ப அதிகமாகலாம் கிடையாதுங்க. இப்போ இதை நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக் ஆகி வரணும். நமக்கு ஃபுல்லாக கருப்பாகி இது கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் நம்ம இதை வறுத்துக்கணும். இரும்பு கடாய் இருந்தால் சூப்பர், இல்லைனா நீங்கள் நார்மலாகவே எது வேணால் யூஸ் பண்ணலாம். மோஸ்ட்லி என்னென்னா நம்ம ரெமிடிஸ்லாம் யூஸ் பண்ணும்போது நமக்கு அயன் சக்தி அதிகரிச்சதுன்னா நமக்கு வெள்ளை முடி வந்து இருக்காது நமக்கு. அதனால தான் நம்ம வந்து அந்த இரும்பு பாத்திரத்தில் யூஸ் பண்ணும்போது அந்த அயன் சத்து நமக்கு கிடச்சிரும். அதனால தான் யூஸ் பண்ணுறது. மற்றபடி உங்கள்கிட்ட இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் தவா வச்சுருந்தீங்கன்னா தவாவில் கூட இதை வறுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் எந்த பாத்திரத்தில் வேணாலும் வறுத்துக்கலாம். அது இல்லைன்றதுக்காக நம்ம அதில் தான் செய்யணும்னு கிடையாது, நம்ம வேறு எதில் வேணாலும் செஞ்சுக்கலாம். இப்போ இதை நல்லா வறுத்துக்கலாம்.
இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் கருப்பாயிடுச்சு. கருப்பான அப்புறமா இதை நம்ம மறுபடியும் வந்து நான் மிக்சி ஜாரில் அரைச்சி கொண்டு வந்துடுறேன். மிக்சி ஜாரில் அரைச்சி நல்லா ஃபுல்லாக வந்து கலர் வந்து வந்த அப்புறமா நான் கொண்டு வந்துடுறேன். இந்த மாதிரி வறுத்துட்டு ஆற வச்சு பவுடர் பண்ணி கொண்டு வந்திருக்க பாருங்கள். இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் இதையும் நம்ம நல்லா சாஃப்டாக அரைச்சிக்கணும். முடிச்சு அதுக்கப்புறமா நம்ம சலிச்சுக்கிட்டோம்னாலும் இன்னும் சூப்பர் தான். இல்லை உங்களுக்கு சலிக்க டைம் இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணலாம். இப்போ இதை வந்து ஏற்கனவே சொன்ன அதே மெத்தட் தான். கடுகெண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு தலை ஃபுல்லாக நீங்கள் ஒரு ப்ரெஷ்ஷு வச்சு யூஸ் பண்ணுங்க. ஏன்னா கையில் ஒட்டிக்கிச்சுன்னா அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக் ஆகிடும். அதனால நீங்கள் முடிஞ்ச ப்ரெஷ்ஷு வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லைனா ஒரு பிளாஸ்டிக்கு க்ளவுஸ்லாம் கிடைக்குது இல்லைங்களா, அது வாங்கினா கூட நம்ம இந்த ஸ்வீட் கடையிலலாம் யூஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த அது கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒரு கவர் வந்து வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ண அப்புறமா அதை அப்படியே மடித்து வச்சுக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா அடுத்த தடவை யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு இதை அப்படியே நீங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தலை ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு நல்லா காயட்டும் நைட்டில். அடுத்த நாள் காலையில் நீங்கள் நல்லா வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ஹேர் வாஷ் பண்ண அப்புறமா நீங்கள் வந்து தலையை வந்து எந்த ஷாம்பு வேணால் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் ஆயில் வந்து யூஸ் பண்ணக்கூடாதுங்க கண்டிப்பாக. இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், இன்றைக்கி நீங்கள் நைட்டு இதை தடவுறீங்கன்னா இன்றைக்கி காலையிலேருந்து எண்ணெய் வைக்கக்கூடாது. அடுத்த நாள் வந்து காலையில் ஹேர் வாஷ் பண்ணுவீங்க, அன்றைக்கி எண்ணெய் வைக்கக்கூடாது. அதுக்கு அடுத்த நாள் நீங்கள் ஆயில் யூஸ் பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.